வணக்கம். டெல்லி சென்று திரும்பிய பிறகு அமித்ஷா அவர்கள் என்ன கூறினார் என்பது பற்றி ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். அந்த ஆலோசனையில் என்னென்ன நிகழ்ந்தது என்பதை பற்றி இந்த காணொலியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது டெல்லி அழைக்கப்பட்டதன் பேரில் அமித்ஷா வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சந்தித்து பேசினார். அந்த சந்திப்பில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நீங்கள் வந்து தற்போது அதிமுகவில் இணைவதற்கான வாய்ப்பு குறைவு என்று கூறிவிட்டதால் நாங்கள் உங்களை இழக்க நேரிடவில்லை. எனவே நீங்கள் தனியாக ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பித்து அது தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து இணைந்து கொள்ளலாம். அது எங்களுடைய எங்களுக்கு தரப்படுகின்ற சட்டமன்ற தேர்தலின் சீட்டுகளில் உங்களுக்கு சில தொகுதிகள் நாங்கள் வந்து ஒதுக்கி தரோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்தை வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று தனது ஆதரவாளர்களுடன், அதாவது முக்கிய ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இந்த கருத்தை கூறிய போது திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவாளர்கள், அண்ணே இது வேண்டாம், எடப்பாடி பழனிசாமியை நம்பி நாம் மீண்டும் மீண்டும் சென்றால் அவர் நம்மை நட்டாற்றில் தான் நிறுத்திவிடுவார், எனவே கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என்று கூறினார். அதாவது ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் நினைப்பது, நாம் இணைந்தால் அஇஅதிமுகவாக இணைந்து கொள்ளலாம், இரட்டை இலை சின்னத்தில் நம்ம போட்டியிடலாம், அஇஅதிமுக தொண்டர்களாக அஇஅதிமுக நிர்வாகிகளாக இருக்கலாம். தனி இயக்கம் கண்டு ஒருவேளை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தால் அது நமக்கு கடும் பின்னடைவை தரும். ஒருவேளை தேர்தலுக்கு பிறகு நிலைமைகள் சற்று மாறினால் எடப்பாடி பழனிசாமி அப்படியே நம்மளை நிராகரித்து விடுவார்கள், பாஜகவும் நம்மளை அப்படியே ஓரம் கட்டிவிடும். எனவே நாம் ஒருவேளை இணைந்தால் அஇஅதிமுகவாக இரட்டை இலை சின்னத்தில் அஇஅதிமுக தொண்டர்களாக இணைவோம். அப்படி இணையாமல் தனி இயக்கம் கண்டால் அது நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வேண்டாம். அது நாம் நடிகர் விஜய் அவர்களின் தவெக கூட்டணியில் இணையலாம். அங்கு செங்கோட்டையன் இருக்கிறார், டிடிவி தினகரன் இணையப் போகிறார். அது நமக்கு நம்பிக்கை நிறைந்த கூட்டணியாக இருக்கும். பின்வரும் நாட்களிலும் நமக்கு ஒரு புதிய உத்வேகத்தை தரும். எடப்பாடி பழனிசாமியை நம்பி நாம் ஒரு களத்திற்கு சென்றால் அவர் நம்மை கடந்த காலங்களில் செய்தது போன்று நமக்கு பின்னடைவு ஏற்படும் நோக்கத்தில் தான் அவர் செயல்படுவார் என என ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் திட்டவட்டமாக கூறியுள்ளார்கள். இதன்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு குறிக்கப்பட்ட நேரம் டிசம்பர் பதினைஞ்சிற்குள் அஇஅதிமுக ஒருங்கிணைந்து அங்கு அதிமுக வேட்பாளராக திரு ஓ பன்னீர்செல்வம் அவர் ஆதர ஆதரவாளர்கள் இணையும் பட்சத்தில் போட்டியிடலாம். அவ்வாறு தனி இயக்கம் கண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கு பதிலாக அந்த தனி இயக்கம் தவெக தலைமையிலான கூட்டணியில் இணைவதே பன்னீர்செல்வத்தின் இறுதி நோக்கமாக பார்க்கப்படுகிறது. இதுவே சரியான முடிவாக இருக்கும் என பன்னீர்செல்வத்தின் ஆலோசகராக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களும் கருதுகிறார். எனவே வெகு விரைவில் தனி இயக்கம் கண்டு அது தவெகவுடன் கூட்டணி அமைத்து பலமான ஒரு மூன்றாவது அணியாக டி டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் இயக்கம் மற்றும் சில கட்சிகள் நடிகர் விஜயுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடும் போது அது அதிமுகவையே மூன்றாம் இடத்துக்கு தள்ளக்கூடிய ஒரு கூட்டணியாக அமைக்கும் என பரவலான கருத்தும் நிலவுகிறது. தொடர்ந்து அரசியல் அப்டேட்களை நம்ம வந்து அளித்து வருகிறோம். நம்முடைய சேனலை தொடர்ந்து ஆதரவளிக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.